அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ், வேதிகா ரிப்போர்ட்ஸ் ஊடாக இணைந்திருக்கும் அன்பு உறவுகள், முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இன்றும் மிக முக்கியமான விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதாவது நாளைய தினம் வடக்கு மாகாணத்தினுடைய 4 மாவட்டங்கள் நெருக்கடிக்குள் உள்ளாக போகின்றது. பல நெருக்கடிகளை சந்திக்கப் போகின்றது. வைத்தியசாலை, பாடசாலைகள், அதே போன்று ஏனைய துறைகள், வியாபார நிலையங்கள் போன்றன மிகவும் நெருக்கடிக்குள் உள்ளாக போகின்றது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருப்பது உங்களுக்கு தெரியும். நாளைய தினம் 13 மணித்தியாலங்கள் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படவிருக்கிறது. வடக்கு மாகாணத்தினுடைய 4 மாவட்டங்களுக்கு நாளைய தினம் காலை 6 மணியிலிருந்து மாலை 7 மணி வரை இந்த மின்வெட்டு தொடரும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் வர்த்தகர்கள், வைத்தியசாலை, கல்வி நிலையங்கள் போன்றன பாரிய நெருக்கடிக்குள் உள்ளாக போகின்றது. நெருக்கடியிலிருந்து ஓரளவேனும் உங்களுடைய வர்த்தக செயற்பாடுகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக முன்னெச்சரிக்கையாக இந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். வடக்கு மாகாணத்தின் 4 மாவட்டங்களில் நாளைய தினம், அதாவது 26/10/2025 13 மணி நேரம் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்திருக்கிறது. அதன்படி யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, அதேபோன்று வவுனியா ஆகிய 4 மாவட்டங்களிலும் காலை 6 மணி தொடக்கம் மாலை 7 மணி வரை மின்சாரம் தடைப்பட்டிருக்கும் எனவும் மின்சார சபை நாட்டு மக்களுக்கு அறிவித்திருக்கிறது. வவுனியா மன்னார் 220 கிலோவாட் மின் பரிமாற்ற வடத்தினை மாற்றியமைப்பதற்கான வேலைகளிற்காக வடமாகாணத்திற்கான 132 கிலோவாட் வவுனியா தொடக்கம் புதிய அனுராதபுர மின் பரிமாற்ற கட்டமைப்பானது துண்டிக்கப்படவுள்ளதால் இந்த மின்தடை ஏற்படும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அத்துடன் வேலைகள் பூர்த்தியாகியவுடன் மின் இணைப்பானது உடனடியாக மீள வழங்கப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்திருக்கிறது. இதேவேளை எதிர்பார்த்ததை விட வேலை முன்னதாகவே முடிந்தால் திட்டமிட்ட நேரத்தை விட முன்னதாகவே மின்சாரம் வழங்கப்படும் என மின்சார சபை தெரிவித்திருக்கிறது. நாளைய தினம் மக்கள் எதிர்கொள்ளும் அசௌகரியங்களுக்காக இலங்கை மின்சார சபை மன்னிப்பு கேட்டிருக்கிறது. ஆகவே நாளைய தினம் காலை 6 மணியிலிருந்து மாலை 7 மணி வரை மின்சார பணிகளுக்காக இந்த மின்சார துண்டிப்பு இடம்பெறும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக உங்களுக்கு தேவையானவற்றை ஒழுங்குபடுத்திக் கொள்ளவும்.